விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சி விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் முதல் 7 சீசன்களையும் உலக நாயகன் கமல்ஹாசனும் 8வது சீசன் விஜய் சேதுபதியும் தொகுத்து வழங்கியிருந்தனர். கடந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் ஜனவரி 19ஆம் தேதியுடன் நிறைவுக்கு வந்தது. இந்த நிலையில் விஜய் டிவியில் மாபெரும் வெற்றி பெற்ற ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சி 8 சீசன்களை கடந்து வந்த நிலையில் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகும் என தகவல் கசிந்திருக்கிறது. ஜியோ மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டார் இணைந்த நிலையிலேயே இந்த பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் விஜய் டிவியை அம்பானியின் லியோ நிறுவனம் வாங்கியுள்ளது. இதனால் ஹாட்ஸ்டார் OTT தளம் ஜியோ ஹாட்ஸ்டார் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அம்பானிக்கு சொந்தமாக கலர்ஸ் என்ற சேனலும் உள்ள நிலையில் விஜய் டிவியில் உள்ள பெரும்பாலான படங்கள் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பப்பட உள்ளதாகவும் அநேகமான நிகழ்ச்சிகளும் இனி கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமில்லாமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் கலர்ஸ் தமிழில் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து தினசரி 7 மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 9வது சீசனும் கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.